இனிய வணக்கமும் பொங்கல் வாழ்த்துக்களும். பொங்கலை முன்னிட்டு ஒரு புதிய முயற்சியில் இந்த தமிழ்ச்சங்கம் புகுந்திருக்கின்றது. இத்தனை காலமும் இலக்கியம் வளர்ப்பதற்காக எல்லா முயற்சிகளிலும் ஈடுபட்டு இன்று ஒரு புதிய பாதையில் அவர்கள் எங்களை திசை திருப்பி விட்டிருக்கின்றார்கள். அதுதான் பட்டிமன்றம். பட்டி பொங்கல் முடிந்தது, பட்டிமன்றம் தொடங்குகிறது. பார்ப்போம். இங்கே பெயரும் வைத்து விட்டார்கள், குடும்பத்தில் பாரம்பரியம் பேணப்படுகிறதா மீறப்படுகிறதா என்பது தொடர்பாக. பேணப்படுகிறது என்று பேசுவதற்கு கொஞ்ச பேர், மீறப்படுகிறது என்று பேசுவதற்கு கொஞ்ச பேர். இந்த நிலையில் குடும்பத்தில் பாரம்பரியம், குடும்பம் பாரம்பரியம், இந்த ரெண்டு அம்சங்கள் எங்களுக்கு இங்கே முன்னிலை பெறுகின்றது. இந்த ரெண்டையும் பற்றி அறிய வேண்டும் என்பதற்காக நான் என்னுடைய மனைவியை அழைத்து, வேறு யாரையும் அழைக்க முடியாது. ஏனென்றால் மனைவிதான் எல்லாமே, அவர் ஆசிரியர் அல்ல, அதிபர். அதனால் மனைவியை அழைத்து, இஞ்சப்பா இந்த குடும்பம் குடும்பம் என்று சொல்றாங்களே அது என்ன உங்களுக்கு தெரியாதா? இப்ப நானும் நீங்களும் இருக்கோம், இதுதான் குடும்பம், இதுதான் அப்பா குடும்பம். இல்லை, சில நேரம் இப்போ நாங்கள் நீங்கள் பிள்ளைகள் எல்லாரும் வந்தால் குடும்பம், இதுதானே குடும்பம். இது தெரியாமல் நீங்கள் இருக்கிறீங்களே என்று ஒரு சின்ன கடிதல். சரி, அவ்வளவும் போதும். குடும்பம் என்றால் என்ன? ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றிணைந்த மனத்தோடு வாழுகின்றார்கள், அங்கே பிள்ளைகள் பெறுகின்றார்கள், உறவுகள் வளர்கிறது, அந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. குடும்பம் தான் ஒரு சமூக கட்டமைப்பு என்பதை மிக தெளிவாக விளக்கி சென்றார். சரி, அது போகட்டும். இப்பொழுது இந்த பாரம்பரியம் என்று பேசுகிறார்களே, இதை பற்றி நான் அறிய வேண்டுமே என்று என்னுடைய நண்பரிடம் போய் கேட்டேன். இந்த பாரம்பரியம் என்றால் என்னப்பா? இது தெரியாதா மச்சான்? இந்த மரபு. அடே மரபுண்டா என்னடா? மரபுண்டா தெரியாதா? பண்பாடு. அடே நாசமர்மானே, பண்பாடுண்டா என்னடா? பண்பாடுனா உனக்கு தெரியாதாடா? அதான்டா விழுமியம். சரியா சொல்லுடாப்பா, என்ன கொண்டு விளங்குது இல்லை. பாரம்பரியம் என்றா என்ன? ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த காலங்காலமாக நாம் நம்மட குடும்பத்தில் எது நல்லதுன்னு நினச்சி அதை நாம் பின்பற்றி வாரமோ அதுதான் பாரம்பரியம். அப்பா இதை சொல்கிறதுக்கு ஏண்டாப்பா நீ அந்தந்த வசனம் எல்லாம் சொன்ன நீ? இவ்வளவுமே எனக்கு போதும். இந்த விளக்கத்தோடு நான் இப்படியே வந்துட்டு இங்கே இருக்கிறேன். குடும்பம் பாரம்பரியம், நாங்கள் காலம் காலமாக எங்களுடைய வாழ்க்கைக்கு அவசியமானது, முடியுமானது, தேவையானது, எங்களுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துவது என்பதையெல்லாம் நாங்கள் பின்பற்றி கொண்டு வருகின்றோம். இந்த நிலையில் இந்த பாரம்பரியம் குடும்ப வாழ்க்கை என்கின்ற போது அங்கே பேணப்படுகின்றது, மீறப்படுகின்றது என்கின்ற ரெண்டு பகுதிகளும் இங்கே போராட வந்திருக்கின்றார்கள். என்ன செய்ய போகின்றார்கள்? முதலில் நாங்கள் இந்த குடும்பத்தினுடைய பாரம்பரியம் எங்கே அடையாளம் காணப்படும் என்பதை பார்த்தோமாக இருந்தால், குடும்பம் என்பது காதலில் தொடங்கி அடுத்தபடியாக கல்யாணம், குழந்தை கொட்டி பெறுதல், இல்லற வாழ்க்கை, இறுதியாக எங்களுடைய கல்லறை வரை இந்த குடும்பம் என்பது பயணிக்கின்றது. இந்த பயணத்திலே முதலில் நாங்கள் இந்த காதலை எடுத்துக்கொள்வோம். காதலிலே எங்கே பாரம்பரியம்? காதலிலே எங்கே பாரம்பரியம் இருக்கிறது? ஒருத்தன் சொன்னான், அடே கூட்டி தோடுறது பாரம்பரியம், இது காலங்காலமாக நடைபெறுகிறது. கூட்டி தோடுறது ஒரு பாரம்பரியம், இது இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, எப்பயோ இருந்து நடக்குது. அடே கூட்டி தோடுறது பாரம்பரியமா? தெரியல, பாரம்பரியமா இல்லையா யோசிச்சு பார்ப்போம். சரி, அப்படியே பார்ப்போம். காதல் நல்லது, காதலில் கூட்டி தோடுறது மட்டும் இல்லையாம் பாரம்பரியம். கூட்டிட்டு வர்றதுன்றது வீட்டுக்குள்ளே இருக்கிற பிள்ளையே கூட்டிட்டு வர்றது. இன்னொரு பாரம்பரியம் இருக்காம மாப்பிள்ளை போய் வீட்டுக்குள்ளே போய் சேர்றது, போனால் வெளியில் வர மாட்டான். இது ஒரு பாரம்பரியம். இப்போ அந்த பாரம்பரியம் கொஞ்சம் குறைஞ்சி வருது. இப்போ கூட்டிகிட்டு வர்ற பாரம்பரியம் இருக்குது, ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே போய் இருக்கிற பாரம்பரியம் இல்லை. ஆனால் காதலில் உள்ள மிக முக்கியமான ஒரு பாரம்பரியம் என்னவென்றால் தூது விடுதல். இந்த தூது போகிற பாரம்பரியம் என்றைக்குமே இருக்கிறது, அது அழிந்து விடவில்லை. ஆனால் அன்றைய தூது போகின்ற பாரம்பரியம் எல்லாம் என்னவோ, அன்னம் விட்ட தூது, கிளி விட்ட தூது, தோழி விட்ட தூதாயிருக்க, என்று தூதெல்லாம் அங்கே எல்லோருடைய ஞாபகத்துக்கும் வருகிறது. தூதெல்லாம் நொக்கியா விடு தூது, சம்சுங் விடு தூதாக மாறிவிட்டது. இப்பொழுது தூது விடுவதற்கு யாரும் தேவையில்லை, நாங்களே விட்டுக்கொள்வோம். ஆனாலும் அந்த பாரம்பரியம் எங்களிடத்தில் இருக்கிறது. சரி, இந்த காதலிலே காதலித்து கல்யாணம் செய்கின்ற அந்த பாரம்பரியம் இருக்கிறதே, இது சிறந்ததா என்று நான் ஒருவரிடம் அறிய போனேன். அவர் காதலித்து திருமணம் செய்து ஒரு 10-12 ஆண்டுகளை கடந்தவர். அவரிடம் நான் போய் கேட்டேன், காதலிப்பது நல்லதா என்று கேட்டேன். உங்களுடைய அனுபவத்தை வைத்து சொல்லுங்கள், காதலிப்பது சிறந்ததா?
அவர் சொன்னார், நான் வாழ்ந்து விட்டேன், இருந்தாலும் சொல்லுகிறேன். காதலித்துக் கொண்டிருக்கிற போது என்னுடைய மாமனார் மனைவியின் அப்பா வந்து கேட்டார், நீ காதலிக்கிறது தெரிஞ்சு போயிட்டு என்ற பிள்ளைய நீ கல்யாணம் கட்டுறியா, இல்லாட்டி நான் பிடிச்சுன்ன ஜெயிலில் போடையா? சரியப்பா கல்யாணம் கட்டுறேன்னு கட்டிட்டேன். இன்றைக்கு 12 வருஷமாக போயிட்டு. அன்றைக்கு நான் அந்த முடிவை மாறி எடுத்திருந்தேன்னா இன்றைக்கு நான் விடுதலை அடைந்திருப்பேன், ஜெயிலிருந்து விடுதலை அடைந்திருப்பேன். இன்னும் நான் அந்த காதலினால் கொண்ட சிறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னார். அப்படியே நாங்கள் வந்தால் இந்த கல்யாணத்தில் நிறைய பாரம்பரியம் இருக்கின்றது. கல்யாணம் என்பது கல்யாணத்தினுடைய தொடக்கத்தில், அதாவது மாப்பிள்ளை கேட்டு போகிறதிலிருந்து கல்யாணம் முடியும் வரைக்கும் நிறைய பாரம்பரியங்கள் இருக்கின்றது. இந்த பாரம்பரியங்களை பற்றி நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் எல்லாவற்றையும் சொல்லுவதற்கு இங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள். நான் எதையும் சொல்லவில்லை, ஒரு விடயத்தை மட்டும் சொல்லுகிறேன். இந்த தாலி என்பது கல்யாணத்தின் ஒரு மிக முக்கியமான பாரம்பரியம். அது இன்று எல்லாருடைய இடத்திலையும் இருக்கின்றது. ஆனால் அந்த தாலிக்கு பொன்னுருக்கிற பாரம்பரியமும் ஒன்று இருக்கின்றது. இந்த தாலிக்கு பொன்னுருக்கிற போது எங்களுடைய உறவினர்களிடம் இன்னொரு பாரம்பரியம் இருக்கின்றது. பொன்னுருக்குகிற போதே அந்த குடும்பத்துக்கு பிறக்க போகிற குழந்தை என்ன என்பதை ஸ்கேன் பண்ணி பார்த்துருவாங்க. அப்படி அந்த பொன் உருகி வருகிற போது அதை அப்படி எடுத்து பார்த்துட்டு, அப்படி கொஞ்சம் நீட்டாக இருந்தால் அது ஆம்பளை பிள்ளை, அப்படி கொஞ்சம் உருண்டையாக இருந்தால் அது பொம்பளை பிள்ளை. பாருங்க என்ன விதமான பாரம்பரியம். அது சொன்னது நடக்கிறது. அதுதான் எங்களுடைய மிக முக்கியமான பகுதி. சரி, அப்படியே அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தில் வாழை மரம் கட்டுவது ஒரு பாரம்பரியம். வாழையடி வாழை என இந்த குலம் தழைத்தோங்க வேண்டும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. நல்ல பாரம்பரியம், தொடர்ந்து பின்பற்றுகிறோம். ஆனால் எனக்கு புரியாத விடயம் என்னவென்றால், வாழையில் எப்படி இளநீர் முளைக்கும் என்று எல்லா இடமும் பாருங்கள், வாழையில் குலை இல்லை, வாழையிலெல்லாம் செவ்விள நீர் முளைத்திருக்கின்றது. இது எதை காட்டுகிறது? ஒன்றில் இன்னொன்று பிறக்கலாமா? இந்த பாரம்பரியத்தை நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம்? சரி, அதையும் விடுங்கள். அப்படியே அடுத்ததாக நாங்கள் வருவோமாக இருந்தால் எங்களுடைய இல்லற வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுவோம். இல்லற வாழ்க்கையில் நிறைய பாரம்பரியம் இருக்கின்றது. கணவன் மனைவி, மனைவிக்கு நிறைய பாரம்பரிய முறைகள் எல்லாம் இருக்கின்றது. இங்கே நாங்கள் பலர் இருக்கின்றோம். இந்த பின் தூங்கி முன்னெழுவாள் பெண் இல்லாள் என்பவள் பின் தூங்கி முன்னெழுவாள். இது இந்த பாரம்பரியம் இன்று எந்த வகையில் பேணப்படுகிறது?
நான் ஒரு வாட்டி போய் கேட்டேன், நீங்கள் பின் தூங்கி முன்னெழுறீங்களான்னு சொல்லி. ஏ நீங்கள் உங்களோட பஞ்சாயத்து கேட்கக்கூடாதான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அவ நான் படுக்கக்குள்ளே பின்னுக்கு தூங்குவாவு, எழும்பக்குள்ளே முன்னுக்கு தான் எழும்புவாவு. ஏன்னா அவள் எப்படி இஞ்சால முன்னுக்கு வந்தாவன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவள் பின் தூங்கி முன் தான் எழும்புவாவு. இது இப்போ பெண்கள் கணவனுடைய பாதத்தை தொட்டு வணங்குகிற முறை இருக்கிறது. இது ஒரு பாரம்பரியம், எங்களுடைய குடும்ப பாரம்பரியம். இந்த பாரம்பரியத்தை யாரும் தவறுவதில்லை என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் எல்லோருமே இதை பின்பற்றுகிறார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. என்னிடத்தில் அது கொஞ்சம் ஏன் இப்படி செய்கிறாங்கல்லன்னு நான் வீட்டில் யோசித்து பார்த்து இந்த பட்டிமன்றத்துக்கு பிறகாவது இதை செய்யலாம் என்று வாடியம்மான்னு கூப்பிட்டேன். கடைசி நேரத்தில் எனக்கு காய்ச்சல் காய்தன்ட்டான். அல்லாட்டி இண்டையிலிருந்தாவது நான் காலை தூக்கி கொடுத்தாலும் அவள் தொட்டு கும்பிட்டுனாலும் படுத்திருப்பாள். சரி, அதுவும் போகட்டும். இப்படியே வருகிற போது எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று வாழ்கிறோம். இது எப்படி அம்மா முடியும் என்று கேட்டேன். இது தெரியாதா உங்களுக்கு? பொஞ்சாதியை கூட்டிட்டு கடைக்கு போனால் நீங்கள் கடையில் ஒரு மூலையில் கல் போல இருக்கணும். இதுதான் கல்லானாலும் கணவன். பொஞ்சாதியோட பொஞ்சாதிர சொந்த பந்தங்கள்கிட்ட பின்னால் போனீங்கண்டா புல்லு போல பின்னால் போகணும். இதுதான் புல்லானாலும் புருஷன். இப்படியே வாழ்ந்துட்டீங்கண்டா ஒரு பிரச்சனையும் வராது. இந்த மாதிரியாக நாங்கள் இந்த இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற போது இந்த இல்லறத்திலே விருந்தோம்பல், இன்முகம் காட்டுதல் இவையெல்லாம் எங்களுடைய பாரம்பரியம். இன்று இந்த பாரம்பரியங்கள்லாம் தொலைந்திருக்கிறதா அல்லது பேணப்படுகிறதா என்பது ஒரு வினாக்குறி. எங்களோட குடும்பத்தில் ரெண்டு பெரிய சத்திராதிகள் இருக்குது. அந்த ரெண்டு சத்திராதிகளும் வந்து சேர்ந்தது இந்த பாரம்பரியங்களை சிதைப்பதற்கென்று. அதை பற்றி இந்த நண்பர்கள் பேசுவார்கள் என்று நினைக்கின்றேன். ஆகவே நான் அதை பற்றி இப்பொழுது பேசவில்லை. இறுதியாக நான் இந்த மரணச் சடங்கில் நடக்கின்ற பாரம்பரியங்கள் இவற்றையும் பற்றி உங்களோடு பேசிவிட்டு அவர்களிடத்திலே விட்டுவிடுகிறேன். மரணச் சடங்கு, அது மரணம் என்பது நியதி, இதை நாங்கள் தவித்துக் கொள்ள முடியாது. வாழ்ந்தால் இறந்தே ஆக வேண்டும். மரணம் என்பது ஒரு சடங்கு. அங்கே நிறைய பாரம்பரியங்கள் இருக்கின்றது. என்னுடைய வீட்டிலே எனக்கு இந்த பாட்டு கேட்கறதுக்கு சரியான விருப்பம்.
இப்படி ஒரு பெரிய பாக்ஸை வேண்டி வச்சுட்டு பழைய பாடல்கள், அதுவும் பழைய பாடல்களை கேட்க வேண்டும் என்றதில் மிகுந்த ஆனந்தம். ஒரு நாள் பழைய பாட்டு கொஞ்சம் சேர்த்து எடுத்துட்டு ஆறுதலாக இருந்து பிள்ளை எல்லாம் இருக்கக்குள்ளே அவங்களுக்கு தெரியாமல் கொஞ்சம் சத்தமாக போட்டான் ஒரு பாட்டு படிச்சுது. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. அப்பா அப்பா நித்தாடுங்கப்பா நித்தாடுங்கப்பா, சாவுட்டில் போடுற பாட்டை போடுறீங்களே, சாவுட்டில் போடுற பாட்டை போடுறீங்களேன்னு மகன் ஓடி வந்து நித்தாட்டி போட்டான். இப்போ என்ன நடந்துச்சு என்றால், பாடல்களை எல்லாம் மரண வீட்டில் போடுற ஒரு நிலைமை வந்துட்டு. மரண காரியம் ஒன்றுக்கு போயிருந்தேன், மனுஷன் படுத்திருக்கிறார், அந்த ஆண்டு தூக்க போறாங்க, போடுறான் ஒரு பாட்டு, ஆடிய ஆட்டம் என்ன, அந்த ஆளை பார்த்து படிக்கிறீங்களேடா நீங்க. அந்த மனுஷன் என்ன நினைப்பார்? பேசிய வார்த்தை என்ன, என்ன பேசினாரோ தெரியாது. இந்த மரண வீட்டில் ஒப்பாரி வைக்கின்றது என்கின்ற ஒரு பாரம்பரியம் எங்களிடத்தில் இருந்திருக்கின்றது. அது இப்பொழுது இல்லை. ஒப்பாரி வைக்க யாரும் விடுறல்ல. ஏனென்றால் பாரம்பரியங்கள் மாறி அழுவதற்கூட ஒரு நாகரீகம் புகுந்து கொண்டது. பாரம்பரிய ஒப்பாரி வைப்பதை பற்றி என்னுடைய அப்பா ஒரு கதை சொல்லுவார். வயசானவர் செத்து போயிட்டாராம், ஒப்பாரி வைக்கிறவங்க வந்து ஒப்பாரி வச்சு கொண்டிருக்கிறாங்களாம். மனுஷன் ஒப்பாரி வைக்கிறான், இந்த ராசா நீ பொய்த்தியே, ராசா நீ பொய்த்தியேன்னு காத்த பக்கத்துல இருந்த ஒரு கிழவி செய்தா, இவர் என்னையெல்லாம் வச்சிருந்தார், என்னையெல்லாம் வச்சிருந்தார்ன்னு கட்டினாவாம். மற்ற கிழவி சொன்னாவாம், உன்னையுமா வச்சிருந்தார், உன்னையுமா வச்சிருந்தார்ன்னு கத்தினா. அதோட விட்டாங்க, இந்த ஒப்பாரி வேணாமப்பா விட்டுருங்க. இப்படியாக பிறப்பு முதல் இறப்பு வரை குடும்பத்தில் பாரம்பரியம் பேணப்படுகின்றது என்பதையும் ஆங்காங்கே என்னவாறு விடப்பட்டிருக்கின்றது என்பதையும் உங்களுக்கு கோடிட்டு காட்டியிருக்கின்றேன். இங்கே ஒரு புறம் இவர்கள் மிக தயாராக இருக்கின்றார்கள், குடும்பத்திலே பாரம்பரியம் பேணப்படுகின்றது என்று பேசுவதற்காக. முதலிலே கிழக்கில் பல்கலைக்கழகத்தினுடைய விபுலானந்த அழகியற் கற்கை நிலைய நிர்வாகத்தினுடைய விரிவுரையாளர் செல்வி சோஜா மரிய கொரட்டி அவர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார். அவ்வாறே அங்காலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தம்பி ஜெமஸ்கரன் சிரித்து கொண்டிருக்கின்றார். இவர் என்ன செய்ய போகின்றார் என்பதை பார்க்கலாம். அவருக்கு அடுத்ததாக தம்பி ஜீவானந்தம் எழில்வண்ணன் அவர்கள் இவற்றுக்கெல்லாம் நான் பதில் தருகின்றேன் என்று சொல்லி காத்து கொண்டிருக்கின்றார். இவர்கள் எல்லோருமே குடும்பத்தில் பாரம்பரியம் பேணப்படுகின்றது என்பதை வலியுறுத்த வந்திருக்கின்றார்கள். இந்த பக்கம் லொரன்சோ, தம்பி லொரன்சோவினுடைய புன்சிரிப்பு சொல்லுகிறது, நீங்கள் சொன்னது எல்லாம் சரி, நான் சொல்வதை கேளுங்கள் என்பது லெனார்ட் லொரன்சோ. அவருக்கு அடுத்ததாக சதாசிவம் நிலோஜினி மௌனமாகவே இருக்கின்றார். மௌனம் என்பது ஒரு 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 பாரிய வெடித்தலின் மௌனம். அவருக்கு அடுத்ததாக ஊடகவியலாளர் துஜியந்தன் அவர்கள் காத்திருக்கின்றார். இவர்கள் எல்லோருமே குடும்பத்தில் பாரம்பரியம் பேணப்படுகின்றது என்பதையும் மீறப்படுகின்றது என்பதையும் உங்கள் முன் சமர்ப்பிக்க வருகின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் முதலிலே இங்கே குடும்பத்தில் பாரம்பரியம் பேணப்படுகின்றது என்பதை பேசுவதற்காக செல்வி சோஜா மரிய கொரட்டி அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.